ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சிறியதாயிருக்கின்ற நம்மிலிருந்து பெரியதாக காணப்படுகிற உலகு. இவ்வளவு சிறியதாயிருக்கின்ற நம்மிலிருந்து எவ்வளவோ பெரியதாக காணப்படுகிற இந்த உலகம் உற்பத்தியானது எவ்விதமென்றால் சொல்லுகிறோம். மிகவும் சிறியதாயிருக்கின்ற வித்திலிருந்து எவ்வளவோ பெரிதாகிற விருட்சம், அதாவது மரம் உண்டாகிறது. இப்படியே தான் நம்முடையவும் உலகத்தினுடையவும் நிலைமை. அதெப்படியென்றால், உலகத்தில் மிகவும் பெரிதாகவும் விசாலமாகவும் படர்ந்திருக்கின்ற மரம் ஆலமரமாகும். அம்மரத்தினுடைய காய் எவ்வளவோ சிறியதும் அக்காயில் இருக்கின்ற வித்து அணுவிலும் சிறியதாயும் உள்ளதும், அதாவது ஒரு கடுகில் 4 பாகம் செய்தால் ஒரு பாகம் எவ்வளவு பருமனுண்டோ அவ்வளவு மட்டும் இருப்பதாகும். அவ்விதம் இருக்கின்ற வித்திலிருந்தாகும் மிகவும் பெரிதாகிய மரத்தின் உற்பத்தி. அவ்வித்து இல்லையெனில் அம்மரம் உண்டாவதில்லை. எவ்வளவோ பெரிதாயிருக்கின்ற அம்மரம் மிகவும் அணுவாயிருக்கின்ற அதனுடைய பீஜத்தில், அதாவது வித்தில் அடங்கியிருக்கிறது. வித்து காயினுடைய உள்ளிலும் அடங்கியிருக்கிறது. மரம் வித்தினுள் இருக்கின்ற பருப்பிலிருந்து முளையாகி உற்பவித்து அந்த பருப்பு அடங்கியிருக்கின்றதான தோலின் வழியாய் வெளியே வந்து வளர்ந்து படர்ந்து வருகிறது. பிறகு அந்த பருப்போ தோலோ காணுவதில்லை. இப்படியே தான் வித்தில் அடங்கியிருக்கின்ற பருப்பு ஜீவனும், பருப்பிலிருந்து உண்டான மரம் மனமும், பருப்பு அடங்கியிருக்கின்ற தோல் அகங்காரமும் ஆகின்றன. ஜீவனாயிருக்கின்ற பருப்பிலிருந்து மனமாகின்ற மரம் முளைத்து அகங்காரமாயிருக்கின்ற தோலின் வழியாய் வெளியே வியாபிக்கிறது. அந்த அகங்காரமாயிருக்கின்ற தோலில் ஜீவனாயிருக்கின்ற பருப்பு அடங்கியிருக்கும் பொழுது மட்டுமே வித்து என்கிற பெயருண்டு. அவ்விதமாயுள்ள வித்து ஜடமாயிருக்கின்ற காயின் உள்ளிலாகவும் இருக்கிறது. ஆத்ம வணக்கம்.